அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது பிப்ரவரி மாதத்தோட முதல் வார நாட்கள் ஆரம்பம். இன்றைய நாள் எல்லாருக்கும் இனிமையான அமையிறதுக்கும், இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் பல விஷயங்களை கடந்து வந்திருக்கீங்க. 2026 மொதல் மாதம் முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது மாதம் போய் வந்தாச்சு. இன்னமும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துறது, ஏன்னா வர ஜூன் மாதம் வந்து 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்குது. அதுக்கு உண்டான செயல்களை இப்போயே நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பலன் அளிக்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசி பலன் கேட்கும் போத உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணி கேளுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே பொருத்தமாகவும் உங்களை ரொம்பவே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுறதாகவும் இருக்கும். ராசி பலன் கேட்கும் போது லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணும் போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும் லைக்கில். அந்த ஹைப்பை பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ் இன்னொரு சிலருக்கு ஷேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இப்போ பலனுக்கு போகலாம். பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 2/2/2026 விஸ்வாவசு வருடம் தை மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி காலையில் 3:41க்கே முடிஞ்சிருச்சு. பிறகு நாள் முழுக்க பிரதம திதியாக இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் இரவு 10:48 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மக நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்தயோகம். சூரிய உதயம் காலையில் 6:35க்கும் சூரியன் மறைவு மாலை 6:10க்கும். நல்ல நேரம் காலையில் 6:30லேருந்து 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகுகாலம் திங்கட்கிழமை ராகுகாலம் பார்த்தீங்கன்னா 8:01லேருந்து 9:28 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:55லேருந்து 12:22 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 1:49லேருந்து 3:16 வரைக்கும் இருக்குது. இப்போது ஆயில நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்கன்னா நவகிரகத்துக்கான வழிபாடு செய்கிறது, வண்டி வாங்க, வண்டி ஏற, டிரைவிங் கற்றுக்கிறது, ஆயுதம் பயில, இடம் தொடர்பான வழிபாடு செய்கிறது, கிணறு வெட்ட, தாலி செய்ய, மந்திரம் பயன்படுத்த ஏற்ற நாளாக இருக்குது. பிரதம திதியில் பொறுத்தளவுக்கு உங்களோட உலகம், கருங்கல், வீட்டில் வந்து மரம் அந்த மாதிரி வேலைகள் செய்கிறது நல்லது. பாய் முடைதல், படுக்கை அறையில் அழகுபடுத்துறது, வேலைகள், அதே படம் வரைதல், அதே மாதிரி வீட்டை சுற்றி இருக்கிற வேலைகளையும் ஆயுதங்களையும் சம்மந்தமாக செய்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டால் மேஷ ராசிக்கு சிக்கல், ரிஷப ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு பணிவு, கடக ராசிக்கு ஏமாற்றம், சிம்ம ராசிக்கு லாபம், கன்னி ராசிக்கு செலவு, துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு கவலை, தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு பயமாக இருக்குது. நாளை வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போங்க, பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள், அதாவது மாதம் முதலானாலும் ஒரு சில விஷயங்களில் மாத கடைசியோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். சில காரியங்கள் தாமதமாக போனதுனால அதை பின்னால் தொடர்ச்சியாக செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் ப்ரெஷர் இருக்கும். குடும்பத்திலையும் ஒரு சில காரியங்கள் தள்ளி போனது உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி மறையும். வேலையில் கூட இருக்கிறவங்களால அனுகூலம் கிடைக்கும். இருந்தாலும் அனுசரித்து போகிறது நல்லது. தொழிலில் இருந்த மந்த நிலை கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னேற்றம் ஏற்படுத்துகிற மாதிரி புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியம். கடன் பிரச்சனைகளை குறைக்க முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்கள், சூழ்நிலைகள் எல்லாத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களை நீங்களே கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் ஜாலியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா மன உளைச்சல் இல்லாமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகலாம். இன்றைக்கி மற்றவங்க கிட்ட பேசும்போது, உறவினர்கள், குடும்பத்தில் துணையாக இருக்கட்டும், யார்கிட்ட பேசும்போது கவனமாக வார்த்தைகளை பார்த்து பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பணி சுமை அதிகமாக இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை காலையிலேயே முக்கியமாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நிலுவையில் நின்ன வேலைகளை இன்று கண்டிப்பாக முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தனக்கூட உணர்ச்சி பூர்வமாக பழகுற மாதிரி இருக்குது. கோவப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்துட்டு கேஷுவலாக சூழ்நிலைகளை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தேவையில்லாத வீண் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை அளித்தாலும் பரவாயில்ல, செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்தி சேமிக்க முயற்சி செய்யுங்க. இருக்கிற கடனை குறைக்க முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தோள்கள் இல்லைன்னா கால்களில் கைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு நிதானம் தேவை. இப்போ அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நாள் கொஞ்சம் சிறப்பாகவும் எதிர்பார்த்த விஷயங்கள் நேரத்துக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர விதமாக சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விதத்துலேயும் சாதகமாக தான் நாள் இருக்குது. உங்களுக்கு குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி கூடும். பசங்க மூலியமாக சுப செய்திகள் வந்து சேரும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் அவங்க மூலியமாக நல்ல ஒரு பலனும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெண்களுக்கு வேலை பளு குறையும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமோ புதிய வாய்ப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு சாதகமான நாள். நல்ல பலன்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிற அளவுக்கு மனசும் புத்தியும் ரொம்பவே தெளிவாக தான் இருக்குது. உங்களுக்கு உங்களையே இனிமையாகவும் வசீகரமாகவும் ரசிக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் பேசுகிற விதம் பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை கவரக்கூடிய விதமாகவும் நல்ல ஒரு வளர்ச்சியை பெற விதமாகவும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. மேலதிகாரிகளோட பாராட்டும், ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பையும் புதிய பதவியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்திறன், அதாவது வேலையில் பார்த்திங்கன்னா புதிய யுக்திகளும் புதிய விஷயங்களும் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள தனக்கூட நேர்மையான அணுகுமுறை, துணையை மகிழ்விக்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அந்யுன்யம் நல்லாவே இருக்குது. சிறப்பான கருத்து பரிமாற்றம், அதே நேரங்களில் புரிதல் இருக்கிறனால மகிழ்ச்சியான நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக அளவில் வரவுக்கான வாய்ப்பு இருக்குது, சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எதிர்பார்த்த மாதிரி வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் இருக்கும். பயனுள்ள வகையில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் ரிஷபராசிக்கு இல்லை. உற்சாகமாக நாளை கொண்டு போகிறது எல்லா விதத்துலேயும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாள் கொஞ்சம் பொறுப்புகள் காரணமாக இல்லைனா வந்து சில விஷயங்கள் எதிர்பார்க்காம செய்ய வேண்டியது, அது நல்லதாகவும் இருக்கலாம், சின்ன சின்ன பிரச்சனைகளாகவும் இருக்கலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. நீங்கள் செய்கிற செயல்களில் தடை தாமதங்கள் இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க ஒரு சிலருக்கு உதவியாக இருக்கிறது ஆறுதலாக இருக்கும். தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. போகிற போக்கில் நாளில் அப்படியே கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. உங்களுக்கு வளர்ச்சி மற்றும் பலன்களை வந்து எதிர்பார்க்காம சுமூகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சுமை அதிகமாக இருக்குது, அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையிலே ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முக்கியமான வேலைகளை சீக்கிரமாக முடிச்சிருங்க. ஏன்னா சில விஷயங்கள் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் எதுவும் இருக்காது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணக்கூட மேன்மையாக நடந்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. புரிதல் இல்லாதனால சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பற்றாக்குறை இருக்குது. குடும்பத்தில் வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் சூழ்நிலையை சமாளிக்க கடன் வாங்குற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்தி கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் ஒரு சில நேரங்களில் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் மிதுன ராசிக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. உங்களுக்கு இன்று கலவையான நாள். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. முதல்ல நல்லதை சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாளை பிளான் பண்ணிங்கன்னா நல்லது. உறவினர்களால் சில அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் நேரத்துக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட வளர்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையலாம். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கிறதுக்கான யோகம் உண்டு. சுபகாரியங்களில் தடைகள் இருக்கும். தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரியறதுக்கான வாய்ப்பும் உண்டு.
உங்களுக்கு நாள் முழுக்க அமைதியாகவும் கட்டுப்பாடான அணுகுமுறையும் அவசியமாக தேவை. தெய்வீகமாக கோயிலுக்கு போகிறது, பாட்டு கேட்குறது, சாமி பாட்டு கேட்குறது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலையும் நிம்மதியும் தர மாதிரி இருக்கும். உங்களோட நாளை முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செய்ய வேண்டியது, கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை அக்செப்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்குது. மேலதிகாரிகள் கூட சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் இருக்கும். சூழ்நிலைகளை பக்குவமாக கையாளுங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை நிலுவையில் நிற்காமல் பார்த்து செஞ்சு முடிக்கிறது நல்லதாக இருக்கும். பணம், கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன உங்களோட உணர்வுகளை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு நட்பாகவும் கொஞ்சம் கேஷுவலாகவும் துணைக்கிட்ட நடந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட இன்று செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்புழக்கம் கம்மியாக தான் இருக்கும். நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் கிடையாது. பண இழப்பை தடுக்க முடிஞ்ச அளவுக்கு செலவை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பணத்தை கையாளும் போது கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான ஆரோக்கியம். ஆனால் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் எடுத்த காரியத்தை முடிக்கிறதுல தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும், தடங்கல்கள் இருக்கத்தான் செய்து. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அப்போ தான் அவங்க ஆதரவாக இருப்பாங்க. தெய்வ வழிபாடு இன்றைக்கி ரொம்பவே அவசியமாக தேவை. பண விஷயத்தில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். உங்களோட இலக்குகளை அடைய கடின முயற்சியும் புத்திசாலித்தனத்தோடையும் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட செயல்களில் ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. புதிய யுக்திகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. எல்லா விஷயத்திலையும் அமைதியும் பொறுமையும் காக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். திறமையாக செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. அதிக முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து புத்திசாலித்தனமாக கையாண்டு வேலைகளை நிலுவையில் நிற்காமல் பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ளே தனக்கூட நட்போட பழக வேண்டியது அவசியம். அப்போ தான் நல்ல புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்கள் மனசில் இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பய உணர்வையும் துணைக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்து சமாளிங்க.
எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களோட கட்டுப்பாடை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இல்லை, பணப்பற்றாக்குறை இருக்குது. உங்களோட பண தேவைகளை சமாளிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கடன் வாங்காமல் பார்க்க வேண்டியது அவசியம். சில செலவுகளை தள்ளி போடுறதும், ஏன்னா சில சூழ்நிலைகளில் பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனம், கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும். கண்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. பல்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் சிம்ம ராசிக்கு இருக்குது. சாப்பாட்லேயும் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பலனோ இல்லை எதிர்பாராத சில சந்தோஷங்களும் மகிழ்ச்சியான தருணங்களும் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. திடீர் தனவரவு இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகளோ சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றங்களோ மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. வேலையில் எதிர்பார்த்த பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணங்கள் இருக்கும். அது மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு கவலைப்படாமல் நாளை கொண்டு போகலாம். இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையான அணுகுமுறை மூலியமாக உங்களோட விருப்பங்களையும் நீண்ட நாள் ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றிக்க ஏற்ற ஒரு நாள். புதிய நண்பர்களை ஏற்படுத்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நட்பு வட்டாரம் விரிவடையத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தலைமை பொறுப்பு அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு உங்களை கீழே வேலை செய்கிறவங்க சிறப்பாக வழி நடத்தி அவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் பெற விதமாக தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணக்கிட்ட இன்றைக்கி அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் பரிசையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சில கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படும். நல்ல ஒரு அந்யுன்யம், நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையை விட அதிகமாகவே பணம் இருக்குது. வரவு நல்லா இருக்குது. சேமிப்பு நல்லா இருக்குது. தகுந்த வகையில் முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு முதலீடு செஞ்சிங்கன்னா இந்த முதலீடு எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உற்சாகமும் நாளை சிறப்பாக கொண்டு போக வாய்ப்பாக அமையும். இப்போ அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நாள் உங்களுக்கு கொஞ்சம் இல்லை நல்லாவே பயன்படுத்திக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்கிறதுனால, சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய விதமாக தான் நாள் முழுக்க இருக்குது. உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்த நெருக்கடிகள் குறையும். நிம்மதியான மனநிலையோடு இருப்பீங்க. உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோட பாராட்டுதல்கள் பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் கூட அவங்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் வியாபாரத்தில் லாபத்தை பெருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு ப்ராட் மைண்டடாக இன்றைக்கி இருப்பீங்க. அதனால் உங்களோட லட்சியங்களை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாள். உங்களோட பாசிட்டிவான அணுகுமுறை எல்லா விஷயத்துலையும் வெற்றியை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். ஆன்மீகம் மற்றும் தொண்டு நடவடிக்கைகளை ஈடுபட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையும் ஆறுதலாகவும் நாள் முழுக்க இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருக்குது, பாராட்டுகள் இருக்குது. திருப்தியான மனநிலையோட உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்வீங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் நல்ல ஒரு புதிய யுக்திகளை பயன்படுத்துறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள துணையை இன்னைக்கு கண்டிப்பாக வெளியில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீங்க. இது காதலர்களுக்கும் பொருந்தும். ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு புரிதலோட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து நாளை கொண்டாடலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவிற்கு ஏற்ற ஒரு நாள். திறமையான பணிக்கு நல்ல ஒரு ஊக்கத்தொகை வகையில் பணம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை சேமிக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் அமைப்பு. நல்ல சிறப்பான திட்டங்கள் மூலிமா சின்ன சின்ன முதலீடுகள் செஞ்சு அதிக அளவில் சேமிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. துலாம் ராசிக்கு மகிழ்ச்சியான நாளும் வளர்ச்சியான நாளுமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சில மன வருத்தங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் மனசுக்குள்ளே இருக்குது, குழப்பங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களை நீங்களே பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். தொழில் விஷயமா சில தடைகள் இருந்தாலும் லாபத்தில் பிரச்சனைகள் இருக்காது. வருமானத்துக்கு குறை இருக்காது. வேலை செய்கிற இடத்துல உங்களோட வெளியூர் தொடர்புகள் மூலிமா அனுகூலமான பலன்கள் ஏற்படலாம். பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கும். அது மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். அதிக சிந்தனைகளை ஏற்படாமல் பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நல்ல பலன்களை அனுபவிக்க கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் இருந்ததுன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை அதிகமாக இருக்கும், தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் இல்லாமல் வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள அதிக கவனம், அதாவது ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சூழ்நிலைகளை சமாளிக்க மனசு விட்டு பேசுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு நாளை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்கும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனக்குறைவால் பார்த்து செலவுகளை செய்யும் போது கவனமாக செய்யுங்க. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கலாம். தோல் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. யோகா செய்யுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. இருமல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக விருச்சிக ராசிக்கு இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு பொறுப்புகளால் பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கே எதையோ மனசில் இழந்தது மாதிரி ஒரு மனநிலை இருக்குது. மந்தமான ஒரு சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரங்களில் அதிக அளவில் கோபமும் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் நிதானமாக செயல்படுங்க, திட்டமிட்டு யோசிங்க. எந்த ஒரு அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலையில் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு புதுசாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் காரியமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சுமூகமான பலனில் எதிர்பார்க்க வேண்டாம். திறமையாக திட்டமிட்டு பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட புத்திசாலித்தனம் வேலை செய்யலைனாலும் சரி, பொறுமையாக இருந்து தள்ளி போடுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சுமூகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முறையான திட்டம் தீட்டி வேலைகளை நேரத்தில் முடிக்கிறதுக்கு திட்டமிட்ட செயல்பாடு ரொம்பவே அவசியமாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள இன்றைக்கி தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். பேசுகிற வார்த்தைகளை நிதானம் தேவை. உங்கள் துணைக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலையும் வெளிப்படுத்தாமல் சுமூகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உறவை பராமரிக்க விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. இல்லைன்னா இன்றைக்கி அவங்கள பார்க்கறது பேசுகிறத குறைக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண அதிர்ஷ்டமான நாள்லாம் கிடையாது. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கையிலேயே பணம் இல்லை, பண பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிங்க. கடன்கள் வாங்காமல் பார்த்து சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் சரி, அம்மாவோட ஆரோக்கியத்திலையும் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒவ்வாமை மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். செலவுகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்து இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு எந்த ஒரு விதத்துலேயும் பாதிப்புகள் இல்லை. எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு பலனை தரா மாதிரி நாளை கொண்டு போகலாம். மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பசங்களோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் விஷயமா எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். வெளியூர் பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் அனுகூலம் கிட்டும். இன்றைக்கி நாள் முழுக்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சாதகமான பலன்கள் உண்டு. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி காரணமாக எல்லா விதத்திலையும் எல்லா காரியங்களையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் விழிப்புணர்வும் உங்களோட வளர்ச்சியை மேம்படுத்துகிற மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பயனுள்ள வகையில் இந்த நாள் இருக்குது. நாளை சிறப்பாக கொண்டு போங்க. சாதகமாக ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் முன்னேற்றங்கள் உண்டு. மகிழ்ச்சி குடும்பத்தில் உறவினர் வகையில் சுப செய்திகளும் கிடைக்கலாம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எல்லா வேலைகளையும் விரும்பி செய்வீங்க, ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க, நேரத்துக்கு முடிப்பீங்க. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு விதத்தில் நாள் இருக்குது. கண்டிப்பாக முன்னேற்றம் தர விதத்தில் உங்களோட செயல்பாடு இருக்கும். கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள உங்கள் துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பாகவும் பாசமாகவும் உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து நாள் முழுக்க சிறப்பாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தவற விடாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் தேவை விட அதிகமாக தான் இருக்குது. வங்கியில் தேவையான பணத்தை சேமிப்பீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். திட்டமிட்டு முதலீடு செஞ்சிங்கன்னா அதிகமான லாபம் பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாள் முழுக்க உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதத்துலேயும் பயனுள்ள வகையில் நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போ அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாள் வந்து எல்லா விதத்துலேயும் ஆக்கப்பூர்வமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத பல நன்மைகள் ஏற்படலாம். உங்களுக்கு வியத்தகு செய்திகள் வந்து சேரும். திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல முடிவுக்கு வரும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தாரோட ஆதரவும் பல விஷயங்களில் இருக்குது. வேலையில் புதிய நபரோட அறிமுகம் உங்களோட வளர்ச்சிக்கும் உங்களோட எதிர்காலத்துக்குண்டான புதிய வாய்ப்புகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. வருமானம் பெருக நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. வரவுகள் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் மன மகிழ்ச்சியோட உற்சாகமாக நாளை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா விதத்துலேயும் சாதகமான நாள். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே சுமூகமாக நடக்கும். புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. மங்களகரமான நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களோட கீழே வேலை செய்கிறவங்க நல்லுறவோட உங்களோட செய்யக்கூடிய வேலைகளை சீக்கிரமாக செய்யறதுக்காக ஆதரவாகவும் நல்ல ஒரு உதவியாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் வளர்ச்சியும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள உங்களோட குடும்ப நண்பரோட திருமணத்திலேயோ இல்லைனா விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவருக்கு ஒருவர் நல்ல ஒரு புரிதலோட நாள் முழுக்க இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சீராக தான் இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு நல்லாவே இருக்குது. சிலருக்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் வரது, சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளும் செய்யறதுக்கும் பயனுள்ள விதத்தில் நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பணம் சம்மந்தமாக எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம். உங்களோட தேக ஆரோக்கியம் திருப்தியாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பு, மகிழ்ச்சி, உறுதி எல்லாமே நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கும்பராசிக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்று நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். சில விஷயங்களில் உங்ககிட்ட வந்து சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
செய்கிற காரியங்கள் செயல்களில் ஏதோ ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு மனநிலையோடு இருப்பீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகையால் சில செலவுகளும் சில பிரச்சனைகளும் எதிர்பாராத சூழ்நிலைகளும் இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த வங்கி கடன் கொஞ்சம் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் போட்ட திட்டங்கள் கொஞ்சம் வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது மனசுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்கிற ஆறுதலாக இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்களை ரொம்பவே விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். சில கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் யோசிக்காமல் குழப்பிக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வெற்றி பெற கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில வேலைகளை முடிக்க முடியாமல் நிலுவையில் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவி காதலர்களுக்குள்ள மனசு விட்டு பேசணும். எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. ஒருவருக்கு ஒருவர் புரிதலை அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்க. அவங்களோட உணர்வுகளையும் அவங்களோட கருத்துக்களுக்கும் மதிப்பை கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப பொறுப்புகள்னால செலவுகள் அதிகமாக இருக்கும். அதே நேரங்களில் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை ஜாக்கிரதையாக கையாள வேண்டியது அவசியம். கொடுக்கல் வாங்கலையும் பார்த்து செய்யுங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் வலிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. மீன ராசிக்கு கவனமாக ஜாக்கிரதையாக குடும்ப பொறுப்புகளை சமாளிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை இது வரைக்கும் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் நன்றி. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லி ஷேர் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு பலனை கேளுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாகவும் உந்துதலாகவும் இருக்கும். இன்றைய நாள் எல்லாருக்குமே சிறப்பாக அமையத்துக்கான வாழ்த்துக்கள். இந்த 2026 குரு பெயர்ச்சி பலன்கள், அது இல்லாமல் குரு பெயர்ச்சியால் உங்களோட சுய ஜாதகத்தில் என்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம், உங்களோட கோச்சாரப்படியும் உங்களோட தசாபுக்தி படியும் உங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுறதுக்கு எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறது உங்கள் கையில் இருக்குது. இது வரைக்கும் இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் உங்களோட ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றி. உங்களோட நீண்ட நாள் கனவுகள் அதை எப்படி வழி நடத்துறதுன்னு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு பலனை கேளுங்க. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.